TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நேற்று மீண்டும் ஒரு தடவை வலியுறுத்தி கூறியிருக்கின்றார். அது குறித்த விவரங்களை பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் வடமாகாண விவசாயிகளுக்கு ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் அவர்கள் ஒரு நல்ல செய்தியோடு சொல்லியிருக்கின்றார். அது குறித்த விவரங்களையும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் கடலில் தூக்கி வீசப்பட்ட ஐந்து பேர், இது சம்பந்தமான சில விவரங்கள் உள்ளன. அத்துடன் இலங்கையில வந்து ஆறு பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது, அது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே அவர்களுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்படுமா இல்லையா என்பது சம்பந்தமாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்களும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்களும் நோர்வே தூதுவரை சந்தித்து பல முக்கியமான விஷயங்களை கதைச்சிருக்கணும். என்னென்ன முக்கியமான விஷயங்கள் எல்லாம் கதைச்சிருக்கணும் என்று சொல்லி பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் இன்று ஒரு முக்கியமான கேலி சித்திரமும் இருக்கிறது. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொளிக்குள் போவோம். வழங்கப்பட்ட அனைத்து வாக்குறுதிகளும் நிறைவேற்றப்படும் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் மீண்டும் நேற்று உறுதிபட கூறியிருக்கின்றார். அதேவேளையில் அடுத்த ஆண்டு தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு முதல் உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் நடத்தப்படும் என்று சொல்லியிருக்கிறார். அதற்கு பிறகு மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்படும் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் மீண்டும் ஒரு தடவை நேற்று வலியுறுத்தி கூறியிருக்கின்றார். எனவே கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தும் காப்பாற்றப்படும் என்று சொல்லி ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு மீண்டும் ஒரு தடவை கூறியிருக்கின்றார். கடலில் தூக்கி வீசப்பட்ட ஐந்து பேர் பற்றிய விவரங்கள் என்னென்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், முள்ளிவாய்க்கால் கடற்கரையில வந்து மியான்மர் நாட்டு மக்களை ஏற்றி கொண்டு வந்த நூற்றி மூன்று பேர் அடங்கிய ஒரு படகு கொண்டு வந்து கரை சேர்ந்தது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதிலிருந்து மீட்கப்பட்டவர்கள் இப்பொழுது திருகோணமலைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதில் வந்து அந்த கப்பலை செலுத்தி வந்த மாலுமிகள் வந்து கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்படுவதாக சொல்லப்படுகின்றது. அவர்கள் வந்து இப்போ அகதி முகாம்களில் தங்க வைப்பதற்காக கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார்கள். இப்படி வந்த அகதிகள் வந்து சில முக்கியமான விஷயங்களை வந்து சொல்லியிருக்கணும். என்னென்னு சொன்னால், இவர்கள் வந்து வேறொரு நாட்டுக்கு போக முற்பட்டு தவறுதலாகத்தான் இலங்கைக்கு வந்து என்று சொல்லி முதல்ல செய்திகள் வந்திருந்தது. ஆனால் அப்படி இல்லையாம், இவர்கள் இலங்கைக்கு தான் வரணும் என்று சொல்லி திட்டமிட்டே வந்தவர்களாம். ஏனென்று சொன்னால் அவர்கள் ஏற்கனவே தங்களுடைய நாட்டில் இடம்பெயர்ந்து பன்னிரண்டு வருடங்களாக புனர்வாழ்வு முகாம்களில் வசித்து கொண்டு வந்தவர்களாம். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து தீர்மானிக்கிறோம், நாங்கள் இப்படி இருந்து பிரியோசனம் இல்லை, நாங்கள் இலங்கைக்கு போவோம் என்று சொல்லி தீர்மானிக்கிறோம். ஏன் இலங்கையை தெரிவு செய்தவை என்று சொல்லி தெரியல. ஆனால் இலங்கைக்கு போவோம் என்று முடிவெடுத்து அவர்களுடைய நாட்டு காசு ஒவ்வொருத்தருக்கும் வந்து எட்டு லட்சம் ரூபா. அப்போ இருக்கிற சொத்து பத்து எல்லாத்தையும் விற்று எட்டு லட்சம் ரூபா ஒவ்வொருத்தருக்கும் ரெடி பண்ணி அதை கொண்டு போயிட்டு இந்த கூட்டி கொண்டு வந்தார்களுக்கு கொடுத்து அப்படித்தான் இந்த பயண ஏற்பாடு செய்யப்பட்டதாம். அதுக்கப்புறம் என்ன செய்திருக்கணும்னு சொன்னால், டிசம்பர் மாதம் நாலாம் தேதி வெளிக்கிட்டிருக்கணும் தங்களோட பயணத்தை. மொத்தமாக வந்து மூன்று படகுகளில், ஒரு பெரிய படகு, ரெண்டு சின்ன படகுகள் என்று சொல்லி மூன்று படகுகளில் தங்களுடைய பயணத்தை ஆரம்பிச்சிருக்கணும். ஆரம்பித்து வந்தொன்று கேக்குள்ள மொத்தமாக நூற்றி இருபது பேரை வெளிக்கிட்டவையாம் பயணத்தை ஆரம்பித்து கொண்டு வந்தொன்று கேக்குள்ள இடையில வந்து அந்த ரெண்டு சின்ன படகுகளும் வந்து பழுதா போச்சாம். அதுக்கப்புறம் என்ன செய்யணும், அந்த படகுல வந்தாக்கள் வந்து இந்த பெரிய படகுல ஏறித்தான் இங்கே வந்து சேர்ந்திருக்கணும். அப்படி விரைக்குள்ள வந்து அதில் ஒரு சில ஆட்கள் வந்து திரும்பி போயிட்டோம். படகுல ஏற இடம் இல்லாமல் அந்த படகுகளை செலுத்தி கொண்டு வந்தாங்களோ இன்னும் தெரியல, திரும்பி போயிட்டோம். மிச்சாக்கள் வந்து கேட்கல நூற்றி எட்டு பேர் வந்திருக்கணும் மொத்தம். ஆனால் டிசம்பர் மாதம் நாலாம் தேதி வெளிக்கிட்ட பயணம், அந்த படகுல இருந்த சாப்பாடெல்லாம் முடிஞ்ச பிறகு பசியிலேயே வந்து அஞ்சு பேர் செத்திருக்கணும். அந்த அஞ்சு பேரையும் தூக்கி கடல்ல எறிஞ்சு போட்டு, அது ரெண்டு குடும்பத்தை சேர்ந்த அஞ்சு பேராம், அவர்களை தூக்கி கடல்ல எறிஞ்சு போட்டு தான் இவியல் வந்து கரைக்கு வந்து சேர்ந்திருக்கணும். அந்த கடல்ல எறியப்பட்ட ஐந்து பேருடைய குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு சிறுமி மட்டும் உயிர் தப்பி கரைக்கு வந்து சேர்ந்துக்கிறார். மிகவும் ஆபத்தான நிலையில, மிகவும் உடல் சோர்ந்த நிலையில வந்து கரைக்கு வந்து சேர்ந்திருக்கிறார். அந்த சிறுமியினுடைய மனநிலையை யோசிச்சு பாருங்க. ஒரே குடும்பத்தை சேர்ந்த அஞ்சு பேர் வந்து செத்து கடலுக்கு எறிஞ்சு போட்டு அந்த சிறுமி மட்டும் தப்பி இருக்கிறார். எனவே எங்களுடைய மக்கள் ஓடி போய் முள்ளிவாய்க்காலில் ஓடி போயிட்டு அவர்களை வரவேற்றது, தங்களுடைய ஆதரவை வந்து தெரிவித்தது என்னென்னு சொன்னால், எங்களுடைய மக்களுக்கும் இந்த துன்ப துயரம் எல்லாமே விளங்கும். இந்த உலகத்துல வந்து இந்த துன்ப துயரங்கள் யாருக்கு விளங்குதோ இல்லையோ, எங்களுடைய மக்களுக்கு நல்ல வடிவாகவே விளங்கும். இந்த நூற்றி மூன்று பேர்ல பார்த்தீங்கன்னு சொன்னா இருபத்தி ஏழு பெண்கள், அதுல ஒரு பெண் வந்து கர்ப்பிணியாக இருக்கிறார், முப்பத்தி ஒன்பது ஆண்கள், மற்றது நாற்பத்தி ஒன்பது சிறுவர்கள் ஆகியோர் உள்ளடக்கம் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே இவர்கள் வந்து இப்பொழுது மேலதிக விசாரணைகளின் பின்னர் அகதி முகாம்களில் தங்க வைப்பதற்கான நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்பட்டுக் கொண்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்களும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்களும் நோர்வே தூதுவரை சந்திச்சு பல முக்கியமான விஷயங்களை கதைச்சு போட்டு அவரோட எடுத்த போட்டோக்களை வந்து இப்போ வெளியில விட்டிருக்கணும். நிறைய பத்திரிகைகள்லையும் சமூக வலைதளங்களையும் அந்த போட்டோக்கள் வந்திருக்குது. அப்படி என்னதான் கதைச்சவே, என்ன பல முக்கியமான விஷயங்கள் கதைச்சவே என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த ஒரு விவரமும் வெளிவரவே இல்லை. ஆனால் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால் பல முக்கியமான விடயங்களை குறித்து கதைச்சவே என்று சொல்லி, ஏற்கனவே பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை தமிழரசு கட்சியில் இருக்கிறார்கள் வந்து நிறைய வெள்ளக்காரரை வந்து சந்திச்சு கொண்டு வரினோம். சுவிஸ் தூதுவர், டென்மார்க் தூதுவர், ஐநாவுக்கான வதிவிட பிரதிநிதி, கனேடிய தூதுவர், பிறகு இப்போ நோர்வே தூதுவர் என்று சொல்லி இப்படி பார்த்தா ஒவ்வொரு நாட்டு தூதுவர்களையும் சந்திச்சு நிறைய கதைச்சு கொண்டே வரினோம். ஆரம்பத்தில் வந்து சொல்கிற என்னென்னு சொன்னால், நாங்கள் சந்திச்சு அதை பற்றி காய்ச்சினாங்க, இதை பற்றி காய்ச்சினாங்கன்னு சொல்லி ஒரு பட்டியலோடு வெளியிடுறவே இப்போ வேற வேற அந்த பட்டியல் சுருங்கு சுருங்குன்னு சுருங்கி கடைசியாக வந்து பல முக்கிய விடயங்கள் குறித்து நாங்கள் பேசினாங்கன்னு சொல்லி முடிச்சுட்டு நம்ம சுருக்கமாக உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களை வந்து சந்திச்சு காய்ச்சவே, சந்திச்சு ஒரு மணித்தியாலம் காய்ச்சவே இலங்கை தமிழரசு கட்சியாக்கள் காய்ச்சி போட்டு வெளியில வந்து சொன்னவை என்னென்னு சொன்னால், பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை பற்றி நாங்கள் காய்ச்சினாங்கள், சமஷ்டியை பற்றி காய்ச்சினாங்கள், வடக்கு கிழக்கு இணைப்பை பற்றி காய்ச்சினாங்கள். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய மக்கள் எதிர்கொள்கிற பல்வேறு விதமான பிரச்சனைகள், காணி விடுவிப்பு என்று சொல்லி நிறைய விஷயங்களை தாங்கள் கதைச்சதாக வெளியில வந்து ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்திருந்தவை. அந்த பேட்டிகள் எல்லாமே வந்து பத்திரிகைகள்ல வந்தது. அதுக்கு பிறகு ஜனாதிபதி செயலகம் ஒரு அறிக்கை விட்டது என்னன்னு சொன்னா, இல்லை இல்லையே நாங்கள் அப்படிலாம் ஒன்றுமே கதைக்கலையே, அந்த வடக்கு கிழக்குல வந்து வெள்ளப்பெருக்கை பற்றி தான் கதைக்க வந்தவை, அதை பற்றி தான் காய்ச்சினாங்கள், வேற ஒன்றும் கதைக்கலன்னு சொல்லி அவர்கள் ஒரு அறிக்கை விட்டு அது வந்து இவர்களுடைய ஆதரவு பத்திரிகையில வந்து பெரிய தலைப்புச் செய்தி போட்டு முன்னுக்கு வந்தது.
ஜனாதிபதியோட கதைச்சது வந்து தனியாக வெள்ளப்பெருக்கை பற்றி மட்டும்தான் காய்ச்சதை தவிர வேறு எதுவுமே கதைக்கல என்று சொல்லி. எனவே உங்களுடைய கட்சிக்குள்ளேயே நீங்கள் ஆக்களை வச்சுக்கிறீங்க, நீங்கள் என்ன கதைச்சேன்னு சொல்லி போட்டு கொடுக்கறதுக்கு. எனவே அப்படியான லட்சணத்துல வந்து இலங்கை தமிழரசு கட்சி இப்போ அடிக்கடி வெளிநாட்டு தூதுவர்களை சந்திச்சு காய்ச்சி கொண்டே வெறியினம். அதை வெளியில சொல்ற வெக்கத்துல வந்து பல முக்கியமான விடயங்களை கதைச்சினாங்கன்னு சொல்லி ஒரு வசனத்துல முடிக்கணும். என்னன்னு சொன்னா என்ன கதைச்சுன்னு சொல்லி ஆக்கள் கேட்க மாட்டேன்னு தானே, அதுக்காக அப்படி சொல்லி முடிக்கணும். எனவே இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த ஆக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நீங்க என்ன வெள்ளைக்காரர் மட்டும்தான் சந்திப்பீங்களா? நீங்க ஒரு ஆளை சந்திக்கிறதா இருந்தா தோல் வெள்ளையா இருக்கணுமா? நீங்கள் சாதாரண எங்களெல்லாம் சந்திக்க மாட்டீங்களா? சாதாரண மக்களை சந்திக்க மாட்டீங்களா? எனவே தயவு செய்து இந்த வெளிநாட்டு ஆட்களை சந்திச்சு படம் போடுறதை விட்டுட்டு, அவர்களால் ஒரு பிரியோசனமும் இல்லை, ஒரு பிரியோசனமும் இல்லை போய் சந்திக்கிறதால. எனவே நீங்கள் அவர்களை சந்திச்சு படம் எடுத்து சும்மா ஃபேஸ்புக்கில் படம் போடுறதை விட்டுட்டு எங்களுடைய மக்களை வந்து சந்தியுங்க, மக்களை வந்து சந்திங்க. அவர்களாம் உங்களுக்கு வாக்கு போட்டவே அவர்களை வந்து சந்திச்சு மக்களோட கதைங்க. ஏன்னா மக்களுக்கு வந்து நிறைய சந்தேகங்கள் இருக்குது. அடுத்த கட்டமாக அரசியல் எப்படி போகுது, என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது, கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சொல்றாரே, அப்படின்றா என்ன, அதுக்கு மக்களாகிய நாங்கள் என்ன செய்யணும், வடக்கு கிழக்குல வாழ்ற மக்களாகிய நாங்கள் கிளீன் ஸ்ரீலங்காக்கு என்ன செய்யணும், அது மட்டும் இல்லாமல் அரசியல் அமைப்பை மாற்ற போறோம்னு சொல்றார், அப்படி என்றா என்ன, என்ன விஷயங்களை மாத்துவார், அந்த அரசியல் அமைப்புகளால் எல்லா தீர்வும் கிடைச்சிருமா, அதுல வந்து வடக்கு கிழக்கு இணைப்புன்றீங்கள், சமஷ்டின்றீங்கள், இதெல்லாமே வந்து அதுக்குள்ள அடங்குமா அடங்காதா, அதுல நீங்க என்ன கோரிக்கை வைக்க போறீங்கன்னு சொல்லி இது மாதிரியான ஓராயிரம் கேள்விகள் வந்து மக்களாகி எங்களுக்கு இருக்கு இருக்குத்தானே. எனவே எங்களுடைய சந்தேகங்களை வந்து தீர்த்து வைப்போம் இல்லை, எங்களுடைய கேள்விகளுக்கு வந்து பதில் சொல்லுவோம் இல்லை. நோர்வே தூதுவரை கதைக்கணுமாம், டென்மார்க் தூதுவரை கதைக்கணுமாம், சுவிஸ் தூதுவரை கதைக்கணுமாம். நான் அன்றைக்கே போட்ட ஒரு காணொலியில சொன்னான், இந்த மதுரையில கேட்டாக, மன்னார்குடியில கேட்டாக, மாயவரத்துல கேட்டாக, இதே விளையாட்டு தான். எனவே இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த அன்பான உறுப்பினர்களே, தயவு செய்து மக்களாகி எங்களோட கதைங்க, முதல்ல எங்களோட கதைங்க, பிறகு போய் அமெரிக்கால கதைங்க, ஓம் தானே. முன்னாள் பிரதி பொலிஸ்மா அதிபர் வாஸ் குணவர்த்தன உட்பட ஆறு பேருக்கு வந்து மரண தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. உயர் நீதிமன்றம் அதனை உறுதிப்படுத்தி இருக்கின்றது. இவர்களுக்கான மரண தண்டனை வந்து ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டிலேயே வழங்கப்பட்டது. இருந்தாலும் வந்து உயர் நீதிமன்றத்தில் வந்து மேன்முறையீடு செய்திருந்தவே அந்த தண்டனையை வந்து ரத்து செய்ய சொல்லி, ஆனால் உயர் நீதிமன்றம் அதை வந்து இப்போ நிராகரிச்சிருக்குது. எனவே இவர்களுக்கான தண்டனை வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்குது. என்ன பிரச்சனைன்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு பிரபலமான வர்த்தகர், அவருடைய பேர் வந்து முகமது சியாம் என்று சொல்லி அவரை கடத்தி கொலை செய்தார்கள் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் இவர்களுக்கு வந்து இந்த தண்டனை வழங்கப்பட்டிருக்குது. அப்ப தண்டனை உறுதிப்படுத்தப்பட்ட அந்த தண்டனை வந்து நிறைவேற்றப்படுமான்னு கேட்டீங்கன்னு சொன்னா அதுதான் இல்லை. இலங்கையில வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டுக்கு பிறகு வந்து யாருக்குமே வந்து மரண தண்டனை வந்து விதிக்கப்படலை, யாருமே வந்து தூக்கில போடப்படையில, அப்படியான ஒரு நடைமுறை இருந்தோன்று இருக்குது. அதுக்கு முதல் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி மூன்று பேருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு வரையான அந்த காலப்பகுதியில் வந்து ஒரு எழுபத்தி மூன்று பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்டிருக்கு இலங்கையில. அதுக்கு பிறகு எழுபத்தாறாம் ஆண்டுக்கு பிறகு அது வந்து நிப்பாட்டப்பட்டிருக்கு. ஏன்னு சொன்னா அதுக்கு பிறகு வந்த எந்த ஒரு ஜனாதிபதிமாரும் இந்த மரண தண்டனையை நிறைவேற்ற அந்த படிவங்களில் வந்து கையெழுத்து போடல. அதனால வந்து எந்த ஒரு தண்டனையும் வந்து நிறைவேற்றப்படாமல் இருக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டுக்கு பிறகு.
அதனால பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய முக்கியமான குற்றவாளிகள், மரண தண்டனை விதிக்கப்பட்ட முக்கியமான குற்றவாளிகள் வந்து இன்னமுமே வந்து சிறைச்சாலையிலாம் இருக்கணும். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய கிருஷாந்தி சகோதரி கிருஷாந்தியினுடைய கொலை வழக்கு, அதே மாதிரி சகோதரி வித்யாவினுடைய கொலை வழக்குன்னு சொல்லி நிறைய முக்கியமான கொலை வழக்குகளில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் எல்லாருமே வந்து மரண தண்டனை விதிக்கப்பட்டு ஆனால் தண்டனை நிறைவேற்றப்படாமல் இப்பவும் சிறைச்சாலைகளில் இருக்கணும். எனவே இவர்களுக்கு தண்டனை நிறைவேற்றப்படுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை என்று தான் நாங்கள் சொல்லணும். இதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீண்ட காலமாக இந்த மாதிரி தண்டனைகள் ஒன்றும் நிறைவேற்றல தானே. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மைத்திரிபால சிறிசேன வந்து திடீரென்று ஒரு அறிவிப்பு ஒன்று விட்டவர், இனிமேலும் நம்ம இலங்கையில வந்து மரண தண்டனையை வந்து நான் நிறைவேற்ற போகிறோம், அதை நான் முன்னெடுக்க போகிறேன், எனவே அதுக்கு ஆட்கள் வேணும், அந்த தண்டனையை வந்து நிறைவேற்றுறதுக்கு வந்து ஆட்கள் தேவைன்னு சொல்லி விளம்பரம் கொடுத்திருந்தவர். எப்படி விளம்பரம் என்று சொன்னால் பதினெட்டு வயதுக்கும் நாற்பத்தஞ்சு வயதுக்கும் இடைப்பட்டவர்கள், இலங்கை குடியுரிமை கொண்டவர்களாக இருக்கணும், நல்ல மனதிடம் கொண்டவர்களாக இருக்கணும், நல்ல மனோதைரியம் படைத்தவர்களாக இருக்கணும் என்று சொல்லி பேப்பர்ல எல்லாம் விளம்பரம் போட்டு நூறு பேருக்கிட்ட விண்ணப்பம் செய்தவையாம். அதில் அதில் ஒன்று ரெண்டு வெளிநாட்டாக்களும் விண்ணப்பம் செய்தது, அமெரிக்காவில் உட்பட ஒரு சில வெளிநாட்டாக்களும் வந்து அதுக்கு விண்ணப்பிச்சவையாம் அந்த வேலைக்கு. அப்படி விண்ணப்பிச்ச ஆக்களுக்கு வந்து இன்டர்வியூ வச்சு நேர்முக தேர்வு வச்சு அதில் ரெண்டு பேரை செலக்ட் பண்ணி எடுத்துக்கிறாங்க. அதாவது வந்து என்ன பதவி என்று சொன்னால் இந்த அலுக்கோஸ் என்று சொல்லுவோம் அந்த பதவியை வந்து, அதாவது இந்த தூக்கு தண்டனையை வந்து நிறைவேற்றுறாக்கள் அவர்களுக்கு வந்து அலுக்கோஸ் என்று சொல்றது அது பழைய போர்த்துகேஸ் சொல்லிலிருந்து வந்த ஒரு சொல்லு. ஏன் அப்போ புதுசாக ரெண்டு பேர் எடுத்தவே, அதுக்கு முதல் யாருமே இருக்கலான்னு கேட்டால் இருந்திருக்கணும். என்ன நடந்திருக்குன்னு சொன்னால் அந்த தூக்கு மேடை இருக்கல்லோ, அந்த தூக்கு மேடையை கூடி கொண்டே காட்டிக்கணும் அந்த வேலை செய்த ஆட்களுக்கு, இதுதான் தூக்கு மேடை, இதில் தான் நீங்கள் தூக்க போறீங்க, இதில் உணர்ந்தவரால் நிப்பாட்டப்படும், அவரை பிடிச்சி நீங்கள் இழுக்கணும்னு சொல்லி விளங்கப்படுத்தணும்னு அவையில் பதறி அடிச்சு கொண்டு எனக்கு இந்த வேலையே வேண்டாம் வேலையை ரிசைன் பண்ணி போட்டு ஓடிட்டோம். அதுக்கு பிறகுதான் பேப்பரில் விளம்பரம் போட்டு அதுக்கு நூறு பேர் விண்ணப்பிச்சு அதில் இன்டர்வியூ வச்சு ரெண்டு பேர் எடுத்தது. அதுக்கு பிறகு அந்த திட்டம் வந்து அப்படியே கைவிடப்பட்டாச்சு. உங்களுக்கு தான் தெரியுமே, மைத்திரிபால சிறிசேனா ஏதாவது ஒரு நடவடிக்கையை செய்ய ஆரம்பிச்சு அதை வெற்றிகரமாக செய்திருக்காரா? இல்லைத்தானே. எனவே இந்த விஷயம் வந்து அப்படியே கைவிடப்பட்டாச்சு. இப்போ வந்து இவர்களுக்கு மரண தண்டனை வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. இருந்த போதிலும் கூட அது நிறைவேற்றப்படாதுன்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். வடமாகாண விவசாயிகளுக்கு வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் அவர்கள் ஒரு நல்ல செய்தி என்று சொல்லியிருக்கார். என்னென்று சொன்னா, விவசாய உற்பத்தி பொருட்களை விற்பனை செய்யக்குள்ள, சந்தையில கொண்டு போயிட்டு விற்பனை செய்ய போயக்குள்ள வந்து அவர்களிடம் வந்து பத்து சதவீத கழிவு கேட்கிற ஒரு நடைமுறை ஒன்று இருக்காம். அது வந்து இல்லாமல் செய்யப்படும். இப்ப ஜனவரி மாசத்திலிருந்து அது ஒழிக்கப்படும் என்று சொல்லி ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் அவர்கள் சொல்லியிருக்கார். எங்களுடைய விவசாயிகளுக்கு வந்து அவர்களுடைய உற்பத்தி பொருட்களுக்கு வந்து முழுமையான தொகை கிடைக்கணும், முழுமையான லாபம் கிடைக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு கால பகுதிகளில் எப்படி விவசாயம் மேலோங்கி இருந்ததோ அதே போல எங்களுடைய மண்ணில் மீண்டும் விவசாயம் வந்து மேலோங்கணும். எனவே ஜனவரி மாசத்திலிருந்து இந்த பத்து சதவீத கழிவு முறை வந்து இல்லாமல் ஒழிக்கப்படும் என்று சொல்லியிருக்கார். எனக்கும் அது சம்பந்தமான முழுமையான விவரம் தெரியல. நான் நினைக்கிறேன் விவசாயிகள் வந்து அந்த பொருட்களை கொண்டே விற்க போய்களை ஏற்கனவே பத்து சதவீத கழிவு கேப்பினம் போல நடக்குது. இதை பற்றி முழுமையான விவரம் தெரிஞ்சாக்கள் வந்து நீங்கள் தயவு செய்து கீழே கமெண்ட்ஸில் எழுதுங்கோ. அது என்ன அந்த பத்து சதவீதமான கழிவு, அதை ஒழிக்கிறதால விவசாயிகளுக்கு வந்து என்ன விதமான நன்மைகள் ஏற்படும்ன்றது சம்பந்தமாக அந்த விவரம் தெரிஞ்சாக்கள் வந்து தயவு செய்து கீழே எழுதுங்கோ. நாங்கள் எல்லாரும் தெரிஞ்சு கொள்வோம்.
அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். ஓவியர் ஷானிகா வரைந்த கேலி சித்திரம் இது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா வந்து ஒரு டோர்ச் லைட்டை வந்து அடிச்சு பார்க்குற ஒரு இடத்துல, அதில் பார்த்தா ஒரு சீஸ் ஒன்று இருக்குது ஒரு சீஸ் ஒன்று இருக்குது. அந்த சீஸை வந்து நிறைய எலிகள் வந்து சாப்பிட்டு கொண்டு வந்து இருக்குது. இவர் லைட் அடிச்சோன்னா எல்லா எலிகளும் வந்து தலை தெறிக்க பறக்குது. அதில் ஒரு சில எலிகள் இந்த கழுத்தில் வந்து சிவப்பு கலர் துண்டு ஒன்று கட்டப்பட்டிருக்கிறது. அதுக்கு என்ன அர்த்தம்ன்றதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் வந்து கீழே கமெண்ட்ஸில் போடுங்க, அந்த சிவப்பு கலர் ரிப்பனுக்கு என்ன அர்த்தம் என்று சொல்லி. எனவே வந்து இந்த சீஸில் எழுதி கிடக்குது ஜனாதிபதி அறமுதல என்று சொல்லி சிங்களத்தில் எழுதி கிடக்குது. நினைக்கிறேன் அறமுதல என்று சொன்னால் அந்த ஜனாதிபதி நிதியம் என்று இருக்கு தானே, அந்த நிதியமாக தான் இருக்கணும் அறமுதல என்று சொன்னால். ஏனென்றால் எனக்கு சிங்களம் வாசிக்க தெரியுமே தவிர சொற்களுக்கான அர்த்தங்கள் தெரியாது. எனவே அந்த ஜனாதிபதி நிதியம் என்று சொல்லப்படுற அந்த சீஸை வந்து நிறைய எலிகள் வந்து பங்கு போட்டு சாப்பிட்டு இருக்குது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து டோர்ச் லைட் அடித்தோன்னே எல்லாரும் விட்டுட்டு பறக்கினோம். இதே மாதிரி இன்னும் எத்தனை எலிகள் என்னென்னத்தெல்லாம் சாப்பிடுதோ தெரியலை, எங்கெங்கெல்லாம் டோர்ச் லைட் அடிக்க வேண்டியிருக்கோ தெரியலை. எனவே எதிர்காலத்தில் வந்து இன்னும் நிறைய ரகசியங்களும் நிறைய முறைகேடுகளும் அநியாயங்களும் வெளியில வரும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். எனவே இந்த கேலி சித்திரத்தை பார்க்கக்குள்ள உங்களுடைய மனசுல தோன்ற கருத்துக்கள் என்னன்றதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.